இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, ஃபோனில் ஒரே ஒரு பாயிண்ட் டவர் கூட கிடையாது. ஏன் இந்த சொல்கிறேன்னா, வேலைக்கு போனோன்னு வச்சுங்களேன், அவ்வளோ ப்ரெஷராக இருக்கும். அந்த ப்ரெஷரையும் மண்டையில் ஏற்றாமல், வீட்டில் இருக்கிற ப்ரெஷரையும் மண்டையில் ஏற்றாமல், நான் எவ்வளோக்கு எவ்வளோ நான் காமாக இருக்க முடியுமோ, எவ்வளோக்கு எவ்வளோ சிரிக்க முடியுமோ அந்தளவு சிரிச்சிக்கின்னு மைண்டு ப்ரெஷர் இல்லாமல் இருக்கேன். இது ஏன் சொல்கிறேன்னா, நான் ஒரு வீடியோ பதிவில் பார்த்தேன். நிறைய பேர் ஒரு டாக்டர்கிட்டையும் கேட்டேன், சுகரு, பிபி, இந்த கல்லீரல் வீக்கம் அதெல்லாம் வருதுல்ல, அது வந்து மோஸ்ட்லி வர்றதே நம்ம டென்ஷன் ஆகிறதுல தான் இருக்கான். டென்ஷன் ஆகாமல் இருந்தால் நம்மளுக்கு எதுவுமே வராதான். அதனால் யாருமே மோஸ்ட்லி வந்து எப்படியாப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிக்க முடியுன்ற தைரியத்தோடு இருங்க. கண்டிப்பாக சமாளிக்க முடியும் எல்லாராலையும். டென்ஷன் ஆகாதீங்க. இந்த மாதிரி எப்போனா ஒரு தடவை டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஒர்க் ப்ரெஷரை மண்டையில் ஏற்றாதீங்க, மற்ற எந்த ப்ரெஷரும் மண்டையில் ஏற்றாதீங்க. அதுக்காக தான் இந்த பதிவு. நன்றி.